வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும். ஆஹா ஆஹா.
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளம் ஜதி வேணும். ஆஹா ஆஹா. நல்ல வாசலிலா வீடும் ஒரு தாளமில்லா கூட்டம் தத்த தருகிட தருகிட தத்தங்கினதோ அட வீட்டுக்கு
வீடு வாசப்படி வேணும். ஆஹா ஆஹா ஆஹா.
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளம் ஜதி வேணும். அலையாடிடும் கடல் மட்டும் அதில் முட்டை எடுப்பவன் கஷ்டம் இந்த ஊருக்கு தெரியாது. உள் மனசில ஆயிரம் பாரம் அது பாட்டில ஓடிடு தூரம் இங்கு யாருக்கும் புரியாது. ஒண்ணு இல்லாம ரெண்டும் இல்லை, ஆண் இல்லாம பெண்ணும் இல்லை, பெண் இல்லாம யாரும் இல்லை, துன்பம் இல்லா பேரும் இல்லை, வாசலில்லா வீடும் ஒரு தாளம் இல்ல கூட்டும் தத்த தருகிட்ட தருகிட்ட தத்துங்கினது
வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும். ஆஹா ஆஹா ஆஹா.
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளம் ஜதி வேணும். தந்தானே தானே நானே தானே நானா, தந்தானே தானே நானே தானே நானா, தந்தான தந்தான தந்தான
தந்தான தந்தான தந்தான.
புது மாப்பிள பொண்ணையும் பாரு, ரெண்டு மாடுகள் கூட்டினு ஏறு, நீங்க வாழணும் பல்லாண்டு. ஒரு மல்லிகை மெத்தைய போட்டு அதில் மன்மத வித்தைய காட்டு, நான் கேட்கணும் தாலாட்டு. ஆடையில்லா உடலும் இல்லை, ஆசையில்லா மனமும் இல்லை, அலைகள் இல்லா கடலும் இல்லை, ஓசையில்லா மணியும் இல்லை, வாசலில்லா வீடும் ஒரு தாளமில்லா கூட்டும் தத்த தருகிட்ட தருகிட்ட தத்துங்கினது அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
தெருக்கூட்டுக்கும் பாட்டுக்கும் தாளம்
வேணும்.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
என்ன பேயா எந்த குறையா.
ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பாட்டு. ஒரு பத்து நிமிஷம் போய் மரியாதை எல்லாம் போயிட்டு வந்தீங்க.
பெரிய சர்வேர் மைய அப்படியே மேடை என்ன அளக்குறீங்க?
அது அப்படிப்பட்ட பெருமை மத்தியில சத்தம் ரொம்ப பெரிய ஓசை. காரகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையான ஒரு ஓசை. நீங்களா?
ஆமாங்க,
அப்படிப்பட்ட கோசை கொடுத்த நீங்க தான்.
நானே தான்.
ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட பெருமை இருக்கும்.
சரி,
காரகத்தில் பாட்டு பாடும் சுவாமியார் என்ன கேட்கிறீங்களே? நான் கேட்கிறேன், என்ன கேட்க நீங்க யாருங்க முத?
ஆமா. ஏங்க ஒரு விஷயம் கேள்வியில் கேட்பாதான் பக்கத்துல வளர்ப்பு இருக்காங்க.
அது பகுத்தறிவு இல்லாத வளர்த்துக்கலாம்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் என்ற கேள்வியை நான் முன் வச்சிருக்கேன்.
நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
நான் சொல்றேன்.
கேள்விகள் கேட்பது பகுத்தறிவு வளர்க்கத்தே.
ஆமா, சரி,
பகுத்தறிவு இல்லாத வளர்த்துக்கலாம், தப்பு இல்ல. ஏற்கனவே பகுத்தறிவு இல்லாத ஒருத்தர் போடுவாங்கல்ல. இப்ப படிப்புன்றது படிச்சாலுக்கு இல்ல, படிக்க தெரியாதுன்னு புதுசா படிப்பு.
ஆமா, கண்டிப்பா படிக்கிறது தான் படிப்பு இருக்கு.
இப்ப உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கா இல்லையா? அப்ப சிந்திப்பீங்க தானே?
சிந்திப்பேன்.
நான் கேள்வி கேட்டாலும் கேட்க நீங்க சிந்திப்பீங்கல்ல?
நீங்க என்ன கேட்டாலும் சொல்லவும் தைரியம் இருக்கு.
அதை சொல்லுங்க நீங்க முத. அப்ப கேட்டா பதில் கொடுப்பேன் அப்படித்தானே? அப்ப கேள்வி கிடையாது கொடுத்தா பதில் கொடுப்பீன்றீங்க.
கண்டிப்பா அதை கொடுப்பேன். பதில் கடை தன்னால வரும். அப்ப நான் கேள்வி கடையை தொடுத்தா எப்படி கேட்டாலும் சொல்லுவீங்களா?
கேட்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து பதில் இருக்கும். எந்த விதத்தை பொறுத்தாலும் நீங்க எதை கேட்டாலும் சரி, இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கேள்வினா பதில் இருக்கும்.
இது இதிகாசத்தை பத்தி கேட்டா அப்படியா?
ஆனா கேட்கக்கூடிய கேள்வியை பொறுத்து பதில் இருக்கும்.
இதிகாசத்துல கேட்டா, புராண அடிப்படையில் கேட்டா, பொது அறிவு, உலக பொதுமறைகள் சொல்லக்கூடிய திருக்குறள்.
இதிகாசம் என்ன சொல்லுவோம்ல, அதை சொல்லுவனே, அனைத்து சொல்லுவேன். இந்த உலகத்துல பல பேருக்கு பொது அறிவு இருக்கும், பல பேருக்கு பொது அறிவு இருக்கும், சில பேருக்கு பொது அறிவும் இல்ல, பொதுவாகவும் அறிவு இல்ல.
சரி, ஆமா, எங்க அறிவே இல்லாம சில பேர் இருக்கு,
அப்ப பல பேருக்கு அறிவு இருக்குன்றது எப்படி காட்ட முடியும்? இப்ப நீங்க இந்த ஊர்ல இருக்கீங்க எப்படி காட்டுவீங்க?
நிறைய இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிற நான் இங்க வாழ்ந்தா தான் தெரியும்.
இந்த ஊர்ல இருக்கீங்க எதை காட்டுவீங்க?
இப்போதைக்கு ஆதாரம் ரேஷன் கார்டை காட்டுவேன், பத்திரிகை காட்டுவேன்,
காட்டுவீங்கல்ல? இந்த ஊர்ல தான் நிலம் வாங்கி போட்டிருக்கேன் அப்படி எதை காட்டுவீங்க?
பட்டாவை காட்டுவேன், ஆமா,
காட்டுவீங்க. நீங்க இந்த வருஷமே பிறந்தீங்க அப்படி எதை காட்டுவீங்க?
சர்டிபிகேட்டை காட்டுவேன், காட்டுவேன்.
காட்டுவீங்கல்ல? இந்த வருஷமே செத்தீங்க அப்படி எதை காட்டுவீங்க?
எதை காட்ட முடியும்?
இல்ல மத்தவங்க காட்டுவா இல்ல?
மத்தாள் காட்டுவாங்க.
அப்ப இறப்பு சான்றிதழ் பிறப்பு காட்டுவீங்க.
அதுக்கு இறப்பு சான்றிதழ் உண்டு.
இதெல்லாம் சான்றிதழ் காட்டி நிரூபிச்சு போடலாம்.
ஏன்
யாராவது உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா எந்த சான்றிதழ் காட்டுவ? எதை காட்டுவ?
பேசி பார்க்கணும்.
திறனை காட்டுனீங்கல்ல, அப்ப அதுக்கு ஏதாவது சான்றிதழ் இருக்கணும்ல?
ம், கிடையாது,
அப்ப அறிவு இருக்குன்னு யாராவது சான்றிதழ் கொடுக்க முடியுமா?
முடியாது.
அறிவு இருக்குன்னு ஒருத்தன் சான்றிதழ் கொடுத்தானா அப்ப அவனுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தமா?
ஆமா, இல்லை என்ன அர்த்தம்?
இல்லைன்னு அர்த்தம். அப்ப அறிவுக்கு நம்ம சான்றிதழ் கொடுக்க முடியாது. அப்ப அறிவு இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
எப்படி
பேசக்கூடிய நுட்பத்துக்கு மத்தியில இந்த உலகத்துல பல பேர் ஓடுற ஓட்டுக்கு தந்தாப்புல ஓடிக்கிட்டு இருக்கலாமே. இது ஏன், இது எதுக்கு, எதுக்காக நடக்குதுன்னு தனிப்பட்ட முறையில சிந்திச்சு பாக்குற பாத்தீங்களா?
எங்க சிந்திச்சு பார்த்தாலும் சில பேர் புத்தி மனிதர்கள். இப்ப கோயில்ல உட்காந்து காசுக்கு கையேந்திரர்கள் என்னன்னு சொல்லுவோம்,
அவர்களோட பிச்சைக்காரர் யாசகர் அப்படின்னுவான்.
பிச்சைக்காரன் சொல்லுவோம்.
ஆமா,
அதே தான் நம்ம கோயிலுக்குள்ள போய் சாமி கிட்ட போய் நம்மளும் கேட்கிறோம், அதை கொடு இதை கொடு.
கேட்கத்தான் செய்கிறான்.
அப்ப நம்மளும் பிச்சைக்காரங்க தானே.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நீங்க நல்லா பாருங்களேன், ஒரு விநாயகர் கோயில் பாருங்களேன்.
என்ன அவன் வெளியே எடுக்கிறேன், அவன் உள்ள எடுக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
எப்படி?
ஒரு விநாயகர் கோயில் இருக்குன்னா விநாயகர் கோயிலுக்குள்ள உள்ள இருக்கிறது யாரு கேட்டீங்கன்னா சுவாமி விநாயகர் பெருமான் உள்ள இருக்காரு.
சரி, என்ன விருப்பம் தான்?
அதே கோயில் வாசல்ல பிள்ளையார் கேட்டீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா வெளியில ஒரு யானை இருக்கா.
ஆமா
இந்த யானை நம்மகிட்ட இருந்து காசு கேட்கும்.
ஆமா,
அந்த யானை கிட்ட நம்ம போய் காசு கேட்போம்.
காசு கேட்போம்.
உள்ள உள்ளது யானை தான், வெளியில உள்ளது யானை தான்.
ஆமா ஆமா,
ஏன் இங்க இந்த யானை நம்மகிட்ட காசு கேட்குது, அந்த யானைக்கு போய் நம்ம யானை கேட்கிறோம்?
இது வயிற்று பொழப்பு.
அப்படி அல்லங்க.
என்ன?
நல்லா யோசிச்சு பாருங்களேன். வெளியில நிற்கக்கூடிய யானை தன்னை அடக்கக்கூடிய அங்குசம் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை மத்தாள்கிட்ட கொடுத்திருக்கோம்.
ஆமா,
ஆனா உள்ள உள்ள யானை அது தன்னுடைய கையில வச்சிருக்கோம். இங்க இருந்து என்ன தெரியுது?
என்ன?
தன்னை அடக்கக்கூடிய ஆயுதத்தை மத்தாள்கிட்ட யார் யாரெல்லாம் கொடுத்திருக்கானோ அவன் பிச்சை எடுக்கப்படுவான். தன்னை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தானே வச்சிருக்கக்கூடியவன் மத்தாளுக்கு பிச்சை கொடுக்கிற இடத்துல இருப்பான்.
ஆமா, பிச்சை கொடுக்கிற இடத்துல இருப்பார்.
அப்ப இங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கு. இப்ப பாருங்களேன், சில பேர் வீட்டுக்குள்ள சொல்லுவாங்க, தம்பி போட்டதை தின்னமா பேசாம இருக்கணும், மத்தெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமிக்கிட்டு இருக்கணும், பேசக்கூடாது.
போட்டதை தின்றதுக்கு கேட்டதை தின்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
எப்படி?
இப்ப போட்டதை தின்றதுக்கு கேட்டதுக்கு வித்தியாசம் என்ன அர்த்தம்? நீ வீட்டுக்கு போற, அம்மா இந்த வந்து தெரியுமா?
ஆமா,
ஆமா, இந்த தயிர் சரி ஓடி இந்த இடத்துல ஒரு லெமனை சரி விட்டு அது முடியாது, இன்னைக்கு ஒரு தக்காளி சாதத்தை போடு, அதான் வேணாம் ஒரு சப்பாத்தி போட்டு போய் அப்படின்னு நீ கேட்கிற. நீ கேட்ட விஷயத்தை வீட்டுல போட்டு கொடுத்தாலும் என்ன அர்த்தம்?
ஆமா, போட்டதை திங்கிறது.
கேட்டதை தின்றது அது.
ஓஹோ, கேட்டது.
கேட்டதை திங்கக்கூடியது வீடுன்னு அர்த்தம்.
ஆமா, கேட்டதான் கிடைக்கும்.
நீ விருப்பப்படுறத கேட்கிற, வீட்டை கொடுக்குறாங்க.
கேட்டா கிடைக்கும்.
அப்ப கேட்டதை தின்றதுக்கு பேரு வீடுன்னு அர்த்தம்.
வீடு
போட்டதை தின்றதுக்கு பேரு சிறைச்சாலைன்னு அர்த்தம்.
எப்படி?
சிறைச்சாலையில போய் எனக்கு நீ இட்லி வேணும் தோசை வேணும் போட்டு கொடுத்துருவாளா? அங்க என்ன பண்ண முடியும்? எதை போடுறாளோ அதை தின்ன முடியும். அப்ப கேட்டதை தின்னா வீடு, போட்ட தின்னோம்னா சிறைச்சாலை.
வீடு
அப்ப எங்க இருக்க வித்தியாசம் இருக்குல்ல?
சிறைச்சாலை.
இப்ப ரெண்டுக்கு இன்னொரு கூட்டு இருக்குங்க.
ஓஹோ, என்ன கூட்டு?
இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, இப்ப நீங்க உங்களுக்குள்ள நீங்களே பூட்டிக்கிறது வேற, பூட்டு வேற.
சரி, ஆமா, ஆத்தடி நிறைய இருக்கு.
உங்களை உள்ள வச்சு போடுற பூட்டு வேற, வெளி பூட்டு வித்தியாசம் இருக்குல்ல? இப்ப நீங்க வீட்டுக்குள்ள இருந்து நீங்க தாப்பா போட்டுக்கிட்டா அது என்ன அர்த்தம்? அது வீடுன்னு அர்த்தம்.
வீடு
உங்களை உள்ள நீ வெளியில தாப்பா போட்டான்னா அப்ப தாப்பா கூட நீங்க போடுறதுக்கு அடுத்த போடுறதுக்கு இங்க வித்தியாசம் இருக்கு.
அது அங்க சிறைச்சாலை. நீங்க சொல்றது நீங்க சொல்றது நிறைய நல்லா தான் இருக்குது.
ஆக வித்தியாசத்தை அடிப்படையில் பேசணும்னா பல கூட்டம் இந்த பூமியில உண்டு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி எங்க இது உண்மைக்கே நடந்த ஒரு விஷயம்.
என்னங்க?
கோயிலுக்குள்ள ஒருத்தர் சாமி கும்பிட போனேன்.
சரி, ஓஹோ, சரி, நல்லது.
எதுக்கு நான் போறேன்னு கேட்டேன். ஒரே பண கஷ்டமா இருக்கு, அதனால சாமி கும்பிட போறேன்னு போனேன். பண கஷ்டமா இருக்குன்னு சாமி கும்பிட கோயிலுக்குள்ள போனவே சாமியை கும்பிடாம திரும்பி வந்துட்டேன்.
ஏன் வந்தாப்புல?
ஏன்னா கேட்டதுக்கு அப்படிதான் சொல்றியா? நானே பண கஷ்டமா இருக்குன்னு கோயிலுக்குள்ள சாமி கும்பிட போனேன்.
சரி,
ஆனா கோயிலுக்குள்ள போனா சிறப்பு கட்டணம் நூறு, பொது கட்டணம் பத்து ரூபான்னு ஓட்டுறேன்.
அங்க சாமியை பக்கத்துல இருக்கு.
சாமியே கஷ்டத்துல இருக்கணும் நான் பேசாம வந்துட்டேன்.
அப்படி ஒரு இடத்துல இருக்குங்க.
இன்னைக்கு கடவுளே காசுக்கு தான் விலை போய்க்கு இருக்கு.
ஏன்னா நீங்க பல விஷயங்கள் உண்டு.
எப்படி?
காசு அதிகமா இருக்கவர்களுக்கு கடவுள் ரொம்ப பக்கத்துல காட்சி கொடுக்கிறாரு.
ஆமா, தூரத்துல வச்சிருக்காரு.
காசு கொஞ்சம் இல்லாதவருக்கு தொலைவிட்டு இருக்காரு. இன்னும் கூட நீங்க என்ன சிறப்பு தரிசனம்னா விரைந்து பார்த்து வெளியில போயிடுறோம்.
பாத்துடலாம்,
மத்த தரிசனம் பொது தரிசனம் சுத்தி நின்று பார்த்து போறோம்.
பாத்துட்டு
இப்ப பார்வைகள் பல விதத்துல வேறுபடுது.
சரி,
பூலகத்துல பல கணக்கு இருக்கு. இப்ப சாமியாப்பட்டவர் ஒருத்தர் அறிவுள்ளவனாகவும், ஒருத்தர் அறிவற்றவனாகவும், ஒருத்தர் செல்வந்தனாகவும், ஒருத்தர் செல்வம் இல்லாதவனும் படைக்கிறதே கிடையாது.
கிடையாது,
இந்த பூலகத்துல எல்லாருக்கான வாய்ப்பு இந்த பூமியில இருக்கு.
கிடக்கு.
அதை யாரு சரியா பயன்படுத்துறா? வாய்ப்புன்றது அவ்வளவு நேரத்துல கிடைக்காது. இந்த செல்லடப்புலாம் பாத்திருக்கீங்களா? செல்லடப்பு, இந்த செல்லடப்புல அந்த நுனியை எடுக்கிறது அவ்வளவு சிரமம்.
பாத்துருங்க, எങ്ങനെ இருக்குன்னு தெரியாது, தடவிட்டே தெரியணும்.
திடீர்னு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்க இருக்கு கண்டுபிடிக்க முடியாது.
ஏன் மறைஞ்சு போயிடும்.
ஆனா புடிச்சிட்டோம்னா எல்லாத்தையும் எடுத்து போடலாம்.
இழுத்துடா.
அது போல நம்ம வாழ்க்கையை ஆரம்பத்துல புடிமானம் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்க. புடிச்சிட்டோம்னு வச்சுக்க மொத்தத்தை உருவி எடுத்து போடலாம். அப்ப வாய்ப்பு அப்படித்தான் கிடைக்கும் போது சரியா பயன்படுத்திட்டோம்னா
அது நீங்க சொல்றது பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் தாங்க. பணம் சம்பாதிக்கிறது எப்படி? சின்ன குண்டு ஊசியை வச்சு பெரிய பள்ளத்தை நோண்டுற மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறது.
ரொம்ப கடுமையான காரியம்.
அதே பணத்தை செலவு பண்றது எப்படி?
அதே குண்டூசி எடுத்து
அதே பணத்தை பணம் டப்புனு டப்புனு பேர் பாத்தீங்களா?
அப்ப பலூனை உடைக்கிறதுன்றது ரொம்ப எளிதா இருக்கு, சேகரிப்புன்றது ரொம்ப சிரமமா இருக்கு.
ஆமா, சேமிக்கிறேன்.
இந்த மாதிரி கூடத்தோட ஒருத்தர் இருந்தாப்புல ஒரு யானை இருந்துச்சா, யானை பக்கத்துல சின்னதா இருக்கக்கூடிய ஒரு எலி இருந்துச்சா.
யாரு?
இந்த எலிக்கு ஆசைப்பட்டு யானையை கட்டிக்கிருச்சா. கட்டுன யானை
எலி ஆசைப்பட்டு யானையை கட்டி வச்சு சம்பந்தம் இருக்காயா?
கட்டிக்கிருச்சு. சம்பந்தம் இருக்குன்னு கட்டியிருக்கேன், சம்பந்தப்படுத்தி கட்டிவிட்டேன். ஆசை ஆற விட்டுச்சு.
அது விடாது.
எலிய யானை கட்டுச்சா என்னன்னு தெரியல, எலி ஆசைப்பட்டு யானையை கட்டிக்கிருச்சு.
சரி, போய் தொலைங்க.
கட்டுன ஒரு மூணு நாளே யானை செத்து போச்சு.
செத்து போன பார்த்து யானை பக்கத்துல இருந்து எலி சொல்லிச்சா, ஒரு நாள் உன் மேல காதல்ல ஆசைப்பட்டு உன்னை கட்டிக்கிட்டதுக்கு வாழ்நாள் முழுவதும் என்னை குடிய தோண்ட விட்டுட்டியேன்னுச்சா.
ஆ ஆமா, அத்தனை ஜீவனை புதைக்கிறதுக்கு இது என்ன கொண்டு?
பல பேர் அப்படித்தாங்க. சில பேர் ஆசைப்பட்டு போய் கையை வச்சு போடுவான். சில இடத்துல இருந்து போக முடியாது, நழுவ முடியாது, இருக்கிறத சரியா இருக்கணும்.
ஆமா
யதார்த்தமான ஒண்ணு. நம்மால் ஒருத்தன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டுக்குள்ள பேசி முடிச்சோம்னா பிரச்சனை இல்ல.
ஆமா.
நமச்சிவாய நமச்சிவாயன்னு ஒரு ஆளு. இந்த நமச்சிவாய என்ன பண்ணாப்பிளையா, பக்கத்துல விவரம் பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் விவரம் இல்லாம சும்மா தான் இருப்பாப்பிளையா.
ஓ
பொண்டாட்டி பார்த்தாலும் என்னங்க விவரம் இல்லாம தெரியும் அப்படின்னு எதுவுமே பேசுறது இல்ல. என்னங்க ரொம்ப வறுமையில போறான், குடும்பம் ரொம்ப வறுமை கஷ்டமா இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க, நம்மகிட்ட இருக்க இந்த ஒத்த பசுமாடு, இந்த பசுமாடை வித்து எப்படியாவது காசாக்கி கொண்டுட்டாங்கன்னு கொடுக்க. அவர் என்ன பண்றது நமச்சிவாயா, அவர் கொஞ்சம் வறுமையில சூதுவாதவனையும் தெரியாதாரு.
நல்லா வச்சுட்டாங்க. நிறைய இல்லாத
இந்த மாட்டை புடிச்சுக்கிட்டே போக மாடு ஒரு பக்கம் எடுத்துட்டே போச்சா. இதை ஒருத்தன் பார்த்துக்கிட்டே பக்கத்துல ஆடு பத்தி இருந்தாலும் ஆடு பத்தின பார்த்தானா, ஏன்டா மாட்டை போய் பத்திக்கிட்டு சிரமப்படுற, அது ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்க, மா மாட்டை ஏன்ட்ட கொடு, ஆட்டை நீ வச்சுக்கோன்னு கொடுத்தாலாம்.
ஏன் பெரிய சீமாத்து இது கொஞ்சம் இருக்கிறதுக்கு தோதா இருக்கும்.
அப்படி ஒரு ஆட்டை வாங்கிட்டு போக பக்கத்துல இன்னொரு ஆடு, பக்கத்துல ஆடு பாத்தீங்கன்னா வருது பாத்தீங்கன்னா சேவை வச்சு விற்கிறவர். இந்த சேவை வச்சு வித்தவர் பார்த்தா அப்படியா, ஏன்டா அப்படி ஆட்டை போட்டு மல்லி கட்டி தர்ற, அதை அப்படித்தான் இழுக்க, ஆட்டை ஏன்ட்ட கொடு, சேவலை நீ வச்சுக்க அப்படின்னு கொடுக்க மாடு சேவலா மாறிடுச்சு.
சேவெல்லாம் கக்கத்துல தூக்கிக்கலாம். ஆமா
பக்கத்துல ஒரு முட்டை கிடக்காரு, அவர் பார்த்தா அப்படியா, ஏன்டா சேவலை வச்சுக்கிட்டு சிரமப்படுற, அதை அங்கிட்டு பறந்துகிட்டே தெரியும், சேவலை ஏன்ட்ட கொடு, இந்த முட்டையை நீ வச்சுக்கன்னு கொடுக்க.
அதானே நல்லா போச்சே.
இப்ப முட்டையை இந்த மாதிரி கையில வாங்கினா இல்லையா, பக்கத்துல ஒரு டீ கடைக்காரர் பார்த்தா அப்படியா, நீ எதுக்குடா முட்டையை வச்சுக்கிட்டு தடுமாறு தர்ற, கீழே போட்டா உடஞ்சு போயிட போகுது, முட்டையை ஏன்ட்ட கொடு, அதுக்கு போல ஒரு டீயை குடுறான்னு கொடுக்க.
ஆ ஆ அதானே நாசமா.
மாடு தெரிஞ்சு டீயா முடிஞ்சு வச்சு.
ஆ
இப்ப வீட்டுக்கு போகும்போது அப்பதான் பக்கத்துல டீ கடைக்காரர் கேட்டாரா, அவ்வளவு பெரிய மாட்டை ஒரு டீக்கு வித்து விட்டியாடா, வீட்டுல உன பொண்டாட்டி திட்டாதான்னு கேட்க.
ஆமா நல்லா சொன்ன.
அதெல்லாம் திட்ட மாட்டான்னு இவன் சொல்ல, திட்ட மாட்டாங்களா,
எந்த தட்டி மாட்டை ஒரு டீ காண்டி வச்சிருக்கியா ஏயா?
ஒரு டீக்கு வித்து விட்டா எப்படா திட்ட மாட்டான்னு என்ன அர்த்தத்துல சொல்ல, திட்ட மாட்டாங்கன்னு இவன் சொல்ல. அப்பதான் டீ கடைக்காரர் பார்த்தா அப்படியா, திட்ட மாட்டான்னு சொல்லல, உன் பொண்டாட்டி ஒருவேளை உன்னை திட்டலைனா என் டீ கடையை உனக்கு எழுதி தர்றேன், திட்டிட்டானா உன் வீட்டை என் பேர்ல எழுதி கொடுத்துறானு சரியான்னு கேட்க.
யோ எதுக்கு எதியா
கேட்டுவிட்டான்ல, சரி வந்து விவரமா தாராச்சே, ஆமான்னு ஒத்துக்கிட்டேன். கூட்டத்தெல்லாம் திரட்டிட்டாங்க, கூட ஏமாத்தாலும் ஏமாத்தி விடான்னு ஒட்டுமொத்த ஊர் சனத்தை ஒன்னா கூட்டிக்கிட்டு மாடு முன்னால போக, பின்னால அவங்க வர வீட்டு வாசல்ல போய் அம்மானு கூப்பிட, என்னங்க இந்த மாதிரி மாடு வாங்க வைக்க போனோமா, போன இடத்துல மாதிரி ஆகி போச்சு, டீ கொடுத்தாலும் குடிச்சேன்னு சொல்ல.
ஏமாத்துறாரு.
பொண்டாட்டி திட்டம்னு வைங்க எதிர்பார்ப்பு, கூட்டமே கூட்டி வச்சிருக்கிறேன், வீட்டை எழுதி புள்ளாமனு.
ஆமா வெளியே போடாம.
பொண்டாட்டி ஒத்த வார்த்தை பேசல, அடிக்கல, கொல்லல, பேசல, எதுவுமே பண்ணல.
ஏன் ஏன்
அப்பதான் பாத்துச்சா உங்களுக்கு ஒண்ணும் புரியல, எனக்கு டீ குடிச்சீங்களா, நல்லா இருந்துச்சா, நல்லா இருந்துச்சுமா, எதுவும் பிரச்சனை இல்லையே, உங்களுக்கு சௌரியம் தானே, மாடு வேணா போயிட்டு போட்டு டீ குடிச்சா நல்லா இருந்துச்சுல, உங்க மன திருப்தி இருக்குல்ல, நல்லா இருக்குமா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சரி வாங்க அப்படின்னு வீட்டுக்கு போங்க.
இல்ல. ஆமா ஆ
உனக்கு ஒண்ணு நடந்தது புரியல, ஒத்த வார்த்தை கூட வாய் திறந்து இந்த பொம்பளை திட்டல, சொன்ன மாதிரியே டீ கடையை எழுதி இவன் பேர்ல கொடுத்துட்டேன்.
ஏன்
நமச்சி வாயப்ப டீ கடையில உட்காந்துருக்கேன். இந்த டீயோட முதலாளி இருக்கால, அதே வழியில போனவனுக்கு மனசு உறுத்திட்டே இருந்திருக்கு.
சரி. ஆமா பழைய முதலாளி. ஆ
டீ கடையில இருந்தாலும் பார்த்து கேட்டானா, ஏண்டா எப்படி அவன் முன்னாடி திட்டாம இருந்தா, அவ்வளவு பெரிய மாட்டை வித்துவிட்டு திட்டாம என்னடா திட்டாம இருந்தா கேட்க.
ஏண்டா அது ஏன்டா அவன் முன்னாடி திட்டல?
அப்பதான் நமச்சிவாய சொன்னாப்பிள்ளையா, இல்லங்கய்யா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஆரம்பத்துல ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு.
என்ன ஒப்பந்தம்?
கல்யாணம் பண்ணும் போதே எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம்.
என்ன?
நம்மளுக்குள்ள எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம செவத்துக்குள்ள நாலு வீட்டுக்குள்ளதான் பேசணும்.
ஓ
அடிக்கிறதோ திட்டுறதோ கத்துறதோ கத்துறதோ எதா இருந்தாலும் பொது மனுஷன் முன்னால திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, கத்தக்கூடாது. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நம்ம நாலு செவத்துக்குள்ள நடக்கணும். இதுக்கு ஒப்பந்தமான கேட்டு கையெழுத்து போட்டு அன்னைக்கே கட்டினா.
ஓ, அன்னைக்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்கியா?
அன்னைக்கு போட்ட ஒப்பந்தத்தினாலதான் இன்ன வரைக்கும் நாங்க பொழப்ப எங்கேயும் மத்தியில வச்சு பேசாம, கூட்டத்துல வச்சு பேசாம, ஊருக்குள்ள வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்ப பிரச்சனைன்னு வந்தா
அப்பதான் நம்ம சொன்னாப்படையா, ஒரு பிரச்சனை வந்தா புருஷன் பொண்டாட்டி நாலு செவத்துக்குள்ள பேசி முடிச்சிட்டோம்னா அது நாலாயிரம் பேருக்கு போற வேண்டிய அவசியமே இல்லை.
போக அவசியம் கிடையாது,
நாலாயிரம் பேருக்கு முன்னால வச்சுட்டீங்கன்னா நீ வீட்டுக்குள்ள பேசி இங்க பிரயோஜனமே இல்லை அப்படின்னு புத்தி வந்துச்சான்.
பிரயோஜனம் கிடையாது. நம்ம உழப்ப நாலு பேர் பத்துல பேசுவேன்.
அப்ப எந்த இடத்துல கிடக்கு பாருங்க.
உங்களை போலயே ஒரு சாமியார் தவம் பண்ணிக்கிறதாரா.
சரி, என்னாச்சு?
அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டானா, ஐயா சாமி நீங்க நல்லா பாத்துட்டு நல்லா தவம் பண்ணிக்கிறீங்க, எனக்கு ஒரு விவரம் தெரியணும்னு கேட்டிருக்கேன்.
ஓஹோ, சரி சரிங்க, ஓ
என்னையா விவரம் சொல்லியான்னு கேட்க, அப்பத்தான் அவர் கேட்டாரா இந்த சாமியார் கிட்ட, சாமி ஒரு பாம்பு என்னை கடிக்க வச்சா நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்க.
கேட்டாரு.
அப்பதான் சாமியார் சொன்னா, பாம்பு வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரட்டும்டா, அப்ப நீ நேர ஓடணும்னா பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு கேட்க.
சரி அப்படின்னு அவங்க சொன்னாரு.
சரிங்க, இப்ப ஒரு யானை என்னைய துரத்துது, எப்படி நான் ஓட?
சரி
யானை வந்து பெரிய உருவம், அது நேரா தான் ஓடியாரும். யானை வரட்டா நீ வளைஞ்சு வளைஞ்சு ஓடு, அது இழப்பு வாங்கி ஓடி போயிரும், உன்னை பிடிக்காதுன்னு சொல்லி பிடிக்க.
சரி அப்படின்னு அவங்க சொல்ல.
அப்பத்தே இவர் கேட்டாரா மூணாவதா, ஐயா பாம்பு வரட்டினா எப்படி ஓடணும்னு சொன்னீங்க, யானை வரட்டினா எப்படி தப்பிக்கணும்னு சொன்னீங்க, பொண்டாட்டி வரட்டினா எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்டாரா.
சரி ஓஹோ அப்படின்னு அவங்க கேட்க,
அப்பதான் சாமியார் சொன்னாரா, நானே பொண்டாட்டி வெட்டுறாண்டா நான் இங்க சாமியார் வந்து உட்காந்துருக்கேன்.
இங்க வந்து சாமியார கிடைக்கிற இவங்க சொல்ல.
அவரு நிறைய பேர் பொண்டாட்டினாலும் இன்னைக்கு நியூஸ் ஆத்திருக்கேன்.
ஏன்னா பல கணக்கு பூமியில் உண்டுங்க. பாம்பு உடம்பு வளர்ந்து வந்து நீங்க சொல்றீங்க.
ஆமா
ஆனா சில பாம்புகள் என்னதே நம்ம அதுக்கு இருந்து நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது தப்பி போனாலும் கொத்துற பாம்பு கொத்ததான் செய்யுது. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க யாருக்கும் பிரச்சனை பண்ணிருக்க மாட்டீங்க, யாருக்கும் பிரச்சனை கொடுக்க மாட்டீங்க.
ஆமா,
ஆனா உங்களை தேடி தேடி வம்பு இருக்க கூட்டம் பல பேர் இருப்பாங்க.
வருது, நிறைய வருது.
அப்படிப்பட்ட ஒரு ஆளு காட்டு வழி எங்க தப்புல போகும்போது அது பாம்பு இருக்க பாதை தெரிஞ்சு வச்சு நம்ம ஆளுக்கு, இது பாம்பு இருக்க பாதை, இந்த பாதையில போனா பாம்பு நம்மளை கொத்தி போடும் அப்படின்னு தெரிஞ்சு பாம்பு இருக்க பாதையை தகர்த்து விட்டுட்டு அந்த பக்கமா தள்ளி வேற பாதையில போனாராம்.
பாம்பு. ஓ
இந்த வேற பாதையில போயிட்டேன் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஆனா அந்த பாம்பு சும்மா இருக்குமா? இவன் போன வழித்தடத்தெல்லாம் பார்த்து பின்னாலே வந்து அந்த காலில் கொத்தி போச்சு.
இது என்ன ரொம்ப இருக்கு.
இவன் போனது பாம்புல இருந்து தப்பிக்கணும், பிரச்சனை வேணாம் போனேன்.
போயா
ஆனா இவன் வந்த வழித்தடத்தை பார்த்து பின்னால போய் பாம்பு கொத்த.
கொத்தி பிரிச்சு
இப்ப பாம்பு கொத்திருச்சா இல்லையா? இப்ப பாம்பு கொத்துனா ரெண்டே வழிதே இருக்கு.
எப்படி?
ஒண்ணு ஒண்ணு ஏன் கொத்துன என்னைய, உனக்கு எனக்கு தகராறா பிரச்சனையா, உன் மேல எந்த பிரச்சனையும் நான் பண்ணல, அப்படி இருந்து ஏன் என் மேல கொத்துன அப்படின்னு பாம்போட வாக்குவாதம் பண்றது ஒண்ணு.
இல்ல
ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, கொத்தப்பட்ட இடத்துக்கு வைத்தியம் பார்க்க பத்தியத்தை தேடுறது.
கண்டிப்பா
ரெண்டு வழி. இந்த ரெண்டு வழியில நம்ம பெரும்பாலும் என்ன பண்ற நினைக்கிறீங்க?
ஆத்தடி வைத்தியம் பார்க்கத்தான் போவோம், உசுறு முக்கியமேண்டு.
வைத்தியம் தானே பார்க்கணும்.
பாம்பு கிட்ட பேசி என்னது ஆக போகுது?
ஆனா பல பேர் இன்னைக்கு என்ன பண்றது, கொத்தப்பட்ட இடத்துக்கு வைத்தியம் போய் பாக்குறதே இல்ல. ஏன் கொத்துன எதுக்கு கொத்துனா அவன்கிட்ட போய் நம்ம வாதாடிக்கிட்டு உயிரை இழக்கிற சூழ்நிலை தான் பல பேர் இருக்காரு.
நிறைய இருக்காரு.
தவிர அடுத்த கட்ட முடிச்சு நம்மளை காப்பாத்துறது என்ன யாருக்கும் இங்க வரதில்லை.
ஆமா,
இன்னைக்கு பல பேர் அர்த்தம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்மளுக்கு ஒரு ஆள் சச்சரவு கொடுக்குறான்னா அவனோட வாக்குவாதம் பண்ணி ஏன் பண்ண எதுக்கு பண்ண கேட்கறத தவிர அதுல இருந்து போயிட்டு போட்டு மோத்த முடிக்க மாட்டேன், அடுத்த கட்ட நகரதே இல்ல.
நீங்க வேற வாழ்க்கையோட தத்துவம் அதாங்க.
வாழ்க்கையோட தத்துவம் இந்த கோளாறுல போயிட்டே இருக்கு.
இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சாமியை கல்யாணம் முடிச்சு திருக்கல்யாணம் முடிச்சுட்டு சாமியை தேர் சுமக்குது பாத்தீங்களா?
ஆமா,
இந்த தேரை ஊரே சேர்ந்து வடம் பிடிச்சி இருக்கிறாங்க.
இருக்கிறாள்.
ஆனா அந்த சாமியை சுமக்கிற தேராவே இருந்தாலும் தேவை முடிஞ்சு வச்சுன்னா தெருவுல தான் போய் நிக்கணும்.
சரி, உண்மைதானங்க,
நம்ம கூட நல்லா நான் காசு பணம் இருக்கிறதுக்கு நாலு பேர் பின்னாடியே நாயா திரிவான்.
உண்மைதானே.
ஆனா காசு இல்லையா ஒரு நாய் கூட நம்ம பின்னாடி தெரியாது.
விஷயத்தில் பல கணக்கு இருக்குல்லங்க. என்னைக்குமே ஒரு குருடனுக்கு முத முத கண்ணு தெரிய ஆரம்பிச்சுச்சுன்னா, குருடனுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சுன்னா முத முத அவன் தூக்கி போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனால வரைக்கும் இவன் கூட வச்சிருந்த கைத்தடியுதே.
அந்த கை கைப்பிடி குச்சியத்தை
குருடனுக்கு கண்ணு தெரியாத வரைக்கும் கைத்தடிதே காவலாவே இருந்துச்சு.
இருந்துச்சு, தூக்கி போட்டுருவியா?
கண்ணு தெரிஞ்ச பின்னால கைத்தறி தேவையில்லை. பல பேருக்கு அப்படித்தான் ஏணி போல வாழ்க்கையில மேல ஏத்தி விடுவாங்க. ஏத்தி விட்ட ஏணியை பிடிச்சி மேல போய் உட்காந்துக்குருவோம். ஏத்தி விட்ட ஏணி அப்படியே இருக்குன்னு நினைக்கிறதுல மேல ஓட பின்னால ஏணியை வந்து கீழே ஓட்டு தட்டி விட்டுறது.
ஆமா, நிறைய இருக்குல்ல.
அப்படித்தாங்க வார்த்தை.
இப்ப இந்த உங்க முன்னாடி ஒரு ஒரு ஆமையையும் முயலையும் ஓட விட்டா எது வேகமா ஓடும்?
இந்த வேகமா ஓடக்கூடிய இன்பம் முயல் தான்.
முயல் தானே, எல்லா பேரும் அறிஞ்சதானே.
ஆமா, கண்டிப்பான முறையில
ஆமையையும் முயலையும் ஓட விட்டா முயல் தான் வேகமா ஓடும்.
முயல் தான் வேகமா ஓடும்.
இதே ஆமையையும் முயலையும் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா எது வேகமா போகும்?
ஆமாதான் வேகமா போகும்.
அப்ப இங்க எது எது
சூழ்நிலையும் காலமும் களமும் தான் தீர்மானிக்குது.
யார் யாரு எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க இருந்தா தான் அவங்களுக்கு சிறப்பு.
ஆனா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குங்க.
என்னங்க?
ஆமா, தண்ணிக்குள்ள நீந்தத்தை செய்யுங்க.
ஆமா,
ஆனா அவ்வளவு வேகமா போகக்கூடியது கிடையாது. ஆனா எப்படி அது செல்லக்கூடிய திசைக்கு விரைந்து செல்லுது, வாழ்நாள் அதிகரிக்குது தெரியுமா?
ஆமா,
பூலகத்துல மிகப்பெரிய கடல்ல கடலாமையில என்ன பண்ணுமா, மிகப்பெரிய தோட்டத்தை அவ்வளவு நீந்துறதெல்லாம் கிடையாதா? நீந்தி மனக்கட்டு நீந்தினா தானே உடல் ஆரோக்கியம் குறையும். அப்படி நீந்தாத ஆந்தை இந்த ஆமையாப்பட்டது. அப்ப எப்படி நீந்தி நினைக்கிறீங்க? கடல்ல ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை நீரோட்டங்கள் ஏற்படுமா? இந்த கடலுக்குள்ள நீரோட்டம் ஏற்படுது.
கடலுக்குள்ளேயே நீரோட்டம்,
அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு எந்த திசையில போகணுமோ அந்த திசையில் ஏற்படக்கூடிய நீரோட்டத்தை பயன்படுத்தி அந்த திசைக்கு தக்கத்துல நீரோட்டத்தோட சேர்ந்து பயணிக்குமா. அதனால அமைக்கு ஆயுள் காலங்கள் கூட.
நீரோட அடிச்சு போகுது,
அப்ப இந்த பூலகத்துல நமக்கு ஒரு விஷயம் தெளிப்படுதுன்னா அதை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். பத்தடிக்கு ஒரு விளக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். விளக்க கையில வச்சிருக்கா, பத்திருக்கக்கூடிய விளக்கு இங்க இருந்து பத்தடிக்கு தெரியுது. இந்த பத்தடிக்கு விளக்கு தெரியுது. இந்த பத்தடி தூரம் தான் விளக்கு தெரியும்னு அங்கனே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த இடத்த நோக்கி போக முடியாது. இந்த பத்தடி தூரம் விளக்கு வெளிச்சம் தெரியுதுல, அந்த விளக்கு வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்து போனோம்னா அடுத்த பத்தடி தானே வழிவிடும்.
தானா வரும்.
அந்த வெளிச்சத்தை வந்து அடுத்த பத்தடி நகர்ந்தோம்னா அடுத்த பத்தடி.
ஆமா,
அப்ப குறிப்பிட்ட வெளிச்சம் இருந்தாலும் வெளிச்சம் எது வரைக்கும் தெரியுதோ அது வரைக்கும் நம்ம பயணப்பட்டோம்னா அடுத்த தடி தானா விலகும். இது கணக்கு உண்டு. யார் நீங்க?
நான் கேட்கிறேன், ரொம்ப நல்லா பேசுறீங்க, அருமையா பேசுறீங்க.
யார் நீங்க? இருங்க. வேற என்ன?
ஒரு விஷயம் நம்ம வந்து சில விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லணும்னு நினைப்போம்.
உண்மைதாங்க,
ஆனா அதுக்கு சில பேர் ஆராய்ச்சின்னு ஒண்ணு பண்ணுவான்.
உண்மைதானே.
ஏன்னா நம்ம முதல்ல சரி பண்ணிட்டா தான் அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயம் சொன்னா மக்கள் ஏத்துக்கிடுவாங்க.
ஆராய்ச்சி பண்றது தப்பு இல்ல, ஆராய்ச்சியோட முடிவு தெள்ள தெளிவா இருக்கணுமா?
ஆமா, சில பேர் ஆராய்ச்சி பண்ணது தப்பா பண்ணாலும் பழி அடுத்தவங்களை சுமத்துவாங்க.
எப்படிப்பட்ட சொல்றாங்க?
இப்படித்தான் ஒரு ஆளு தவளையை கூட்டி போய் ஆராய்ச்சி பண்ணாலும் என்ன தவளைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தவளை, முரட்டு தவளை.
கவலையா? சரி சரி,
இந்த தவளையே நல்லா பழக்கி இருந்திருக்கான்.
எப்படி
இவன் என்ன சொன்னாலும் இந்த தவளை மளிர் மளிர் தப்புமா.
தப்புனா தப்பு தவள்.
ஏ தப்புனா மட்டீர் தப்பு.
சரி,
இந்த தவளை நல்லா தவறுக்கு பொதுவாவே தவளை தப்பு.
தப்பு பழக்கத்தை பழக்கி சரி.
இவன் சொன்ன உடனே தவற பழக்கி பழக்கி வச்சுட்டான். இந்த இவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ நம்ம சொல்றதெல்லாம் தவளை கேக்குது.
ஓஹோ, என்னங்க கால மொத்தம் நாலு கால் இருக்குல்ல?
தவளைக்கு எத்தனை காலுங்க? தவளைக்கு எத்தனை காலு? நாலு கால் இருக்குல்ல.
ஆமா.
இவன் என்ன பண்ணிருக்க, தவளையோட ஒரு காலை வெட்டிட்டான்.
சரி, ஒத்த காலை வெட்டி விட்டியான்.
இப்போ தவளைக்கு மூணு கால் இருக்கு.
மூணு கால் தானே இருக்கு.
இப்ப சொல்லிருக்கான் தவுண்டு.
தப்புன்னு.
இந்த தவளை முண்டி மோதி மூணு காலோட தவிர்ச்சான்.
ஓஹோ, சரி.
தவிட்டியா நீ? இன்னொரு காலையும் வெட்டிட்டியா.
மறுபடியும் சரி, ரெண்டு கால்.
ரெண்டு காலை மொத்தம் வெட்டிட்டியா. இன்னும் இருக்குது ரெண்டு காலு. இப்ப தவுன்னு இருக்கான்.
ம்,
மறுபடியும் இந்த தவளை ஏதோ தண்ணி தண்ணியில் தவிருச்சு.
தப்பியாச்சு,
கடைசியில நீ இன்னும் தவறியா, மூணாவது காலையும் ஒரே வெட்டா வெட்டிட்டியா.
வெட்டியாச்சு.
வெட்டிட்டா இப்ப தவுன்னு இருக்கான்.
ஒத்த காலோட இருக்கு.
ஒத்த காலை வச்சுக்கிட்டு திணறி பெசண்டு ஏதோ தவி தொலைஞ்சிருச்சு.
என்னாச்சு?
தவுனா மூணு காலு இல்லாம நீ தப்பிட்டியா, நாலாவது காலையும் வெட்டாங்க அதையும் ஒரே வெட்டா வெட்டிட்டியா.
ஆமா. சரி.
இப்ப தவளை கால் இருந்தாதான் தவ்வும், நாலு காலையும் வெட்டி புட்டியா.
ஆமா. ம்,
எப்படி தவ்வும்? தவளை தவளை தப்பு தவுண்டா தவளை.
தவாம பேசாம தான் கிடக்க தவளை.
அப்பத்தான் இவன் சொன்னானா, தவளைக்கு நாலு காலையும் வெட்டி விட்டால் காது கேட்காதுன்னு எழுதியிருக்கான் முண்டை.
ம், அப்ப எப்படி இருக்கு பாருங்க ஆராய்ச்சியோட முடிவு. ரெண்டு காலம் நம்ம நடக்க முடியுமா?
ஏன்னா முண்டை நீ கே எப்படி நாலு காலையும் வெட்டிவிட்டா எப்படி தவு?
ம்,
கேட்டா தவளைக்கு காது கேட்காதுன்னு முடிச்சு விட்டான். பழைய தூக்கி தவளை மேல போட்டேன்.
அது அப்படி பலதர முடிவு அப்படித்தானங்க இருக்கு. நம்ம அப்ப அப்ப நம்ம ஒரு முடிவு பண்றோம்னா எதிரியை பார்த்து செயல்படலாம்.
இன்னைக்கு சில பேர் அப்படித்தான் தப்பப்பெல்லாம் நம்ம வந்து அடுத்த பையன் எப்படி போயிருவேன்.
இன்னைக்கு நல்லா பாருங்களேன், ஒருத்தன் ஒத்த கண்ணி இழந்த நிலைமையில வந்து ஒன்றை நீதி கேட்டாலும் அடுத்தவன் வர்ற வரைக்கும் நீதி வழங்காதேன்னு சொல்லுது.
ஆமா, ஏ வர்றவே இருக்கலாம்.
ஏன்? எதிராளி ரெண்டு கண்ணையும் இழந்தவனா கூட இருக்க குடும்பம். அப்ப ரெண்டையும் தீர்மானத்தானே வழங்க முடியும். நீங்க சொல்ற மாதிரி அவரவர் வேலையை அவரவர் சரியா செஞ்சுட்டோம்னா இங்க பஞ்சாயத்து இல்ல.
ஆமா ஆமா, சரி கிடையாது.
அடுத்த வேலையை நம்ம செய்ய போய் இந்த இடத்துல பஞ்சாயத்து வர்றது. அப்படி ஒரு நாள் நம்ம ஆளு கழுதைங்க பக்கத்துல ஒரு நாயை ஒன்னா சேர்த்து வளர்த்தாப்பலையா, கழுதையும் நாயும் ஒன்னா சேர்த்து வளர்க்க ஒன்னா சேர்த்து வளர்க்கும் போது அரை ஒரு சாப்பாடா போட்டு வளர்த்துருப்பாரு ஓட அந்த ஆளு.
கழுதை நாயுமா நல்ல விஷயம் தானே. யாருக்கு?
அந்த கழுதைக்கு நாய்க்கு கழுதைக்கு நாய்க்கு அரை ஒரு சாப்பாடை போட்டு வளர்த்து வர நேரமும் நம்ம தெரியல.
ஓஹோ, ஆ
ஒரு நாள் எக்கு தப்புல ஒத்த விடா கண்டு அந்த கழுதை நாய் ஒன்னா படுத்து கிடக்க.
சரி.
ராத்திரி ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கு. திருடை ஒருத்தன் அந்த வீட்டு வாசல்ல உள்ள ஏறி குதிக்க வந்தாராம். உள்ள ஏறி குதிக்க வரும்போது குதிக்க வர திருடனை நாய் பார்த்து பிடிச்சு
ஆ நாய் காவல் காக்கிறதான வேலை.
பாத்துருச்சு. திருடை குதிச்சால திருடைய குதிக்கும் போது நாயை திருடன்னு பார்த்துட்டான்.
சரி, நீ நாய்
திருடனை நாய் பார்த்து பிடிச்சு, நாய் இருக்கதா திருடனை பார்த்துட்டான்.
சரி, நாய் குலைக்கணுமே.
ஆனா நாய் கிடந்தா கத்தி ஊரை கூட்டி காட்டி விடுவாங்க. அப்ப என்ன பண்றது, கத்தி கூட்டி விடுமே சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டா, வந்த வழியை பார்த்து திருடே ஓடி போக, நாய் திருடே வந்ததை பார்த்துட்டு சத்தம் கித்தம் போடல, தலையை திருப்பி பேசாம படுத்துருச்சான்.
ஓ சரி, போயிட்டானே.
இதை கழுத கவனிச்சிருச்சு. நன்றி கெட்ட நாயா இருக்கும் போல.
ஓ சி,
எப்படி சோறு போட்டு வளர்த்த மனுஷன், ஒரு கத்தி முதலாளியை கூப்பிடணும் என்ன பண்ணாம குலைக்காம திருட பிடிச்சிருக்காம பேசாம படுத்து கிடக்கு.
அதானே திருடனை பிடிச்சிருக்கலாமே
நன்றி கெட்ட நாய், இந்த நாய் கத்தல நம்ம கத்துவோம் அப்படின்னு சொல்லி நாய்க்கு பதிலா கழுத கத்துச்சான்.
அப்படின்னு.
அப்படியே இருக்குங்க, உண்மையான கழுதை கூட தோத்து போயிடும். அப்ப கழுதை கத்த, இந்த கழுதை கத்துனோட முதலாளி பன்னெண்டு ஒரு மணிக்கு கத்துனா சும்மா இருப்பாரா?
சரி சரி சரி. ஆத்தடி
வெட்டவடி பொட்டல்ல எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு ஏன்டா கழுதை கத்துன்னு வெளியில வந்து பார்த்தா திருட ஓடிட்டான்.
ஆ ஓடிட்டேன், காத்துக்கிட்டே இருக்கு.
கழுதை மட்டும் கத்திட்டே இருக்கு. சுத்தி முத்தி பார்த்திருக்கேன், ஒரு வயலும் இல்ல. அப்பதான் கழுதையை பார்த்து நினைச்சானா, இத்தனை பேர் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது நீ ஒண்ணு மட்டும் கத்திக்கிட்டு எல்லா தூக்கத்தையுமா கெடுக்கிற, அது உரிச்சா மட்டும் எடுத்து கழுதையை போட்டானா ஒரு போடு, கழுதை சுருண்டு படுத்ததே மிச்சம்.
ஆ ஆ
அப்பதான் நீங்க நினைக்கக்கூடிய செய்தி ஒன்னே ஒண்ணுதே, நம்ம பல இடத்துல பல சமயங்கள்ல அடுத்தவர் வேலையை நம்ம பார்த்தோம்னா நமக்கு பாராட்டு கிடைக்கணும்னு பண்றது.
எப்படி? கண்டிப்பா
பாராட்டு தான் கிடைக்காது, மாற அடியும் உதவியும் கிடைக்கணும். பல பேருக்கு கிடைக்கிறதுல.
கிடைக்கும் கிடைக்கும். அடுத்தவர் வரை நம்ம பாக்குறது இருக்குங்க.
அப்ப இந்த கலையின் மூலம் நம்ம சொல்லக்கூடிய நீதி அவரவர்களே அவரவர் சரியா செஞ்சாவே வாழ்க்கையில பிரச்சனைன்றது கிடையாது.
ஆமா கண்டிப்பா.
போயிட்டு போட்டு உங்க பேரு, அப்பா வேறு, அம்மா வேறு, வந்திருப்பது அப்படிப்பட்ட காவல் இருக்கிய குடும்ப காவல் தானே.
வீரத்தவன் நம்பிராஜன் நங்கை மோகினி திணைக்காவல் விருதுக்காக குடும்பமே காவல் காத்துக்கு இருக்கோம். நான், என் தங்கச்சி, என் காதலி எல்லாருமே இருக்கோம்.
ஏன் குடும்பமே காவல்ல இருக்கீங்கன்னா என்ன பண்ணி அப்படி
நாங்கெல்லாம் காவல் படையில இருக்கோம், திணை காவல் படையில இருக்கோம்.
காவல் படையில இருக்கீங்களா? ஏன்னா ஒருத்தருக்கு தனிப்பட்ட பெருமை இருக்குமா?
கண்டிப்பா.
உலகத்தில் பல கணக்கு யதார்த்தமா உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் நீங்க காவல் இடத்துல ரொம்ப பெருமையான இடத்துல சத்தம் கிடைச்ச யாரு?
என் அன்பு தங்கச்சி, பெயர் வள்ளி நாயகி.
அன்பு தங்கச்சியா? தங்கச்சியா?
தங்கச்சி தான்.
அப்படி ஒரு கட்சி புதுசா ஒண்ணு இருக்கா?
ஆமா, இப்ப இன்னி ஆரம்பிச்சுல ஆரம்பிச்சிருவாங்க.
தங்கச்சி வேறு வள்ளி நியாயமா பெருமையான ஒரு பெண்மணி.
தங்கச்சி பேர் வள்ளி நாயகி. ம்
உலகத்துல எல்லாருக்கும் ஒரு பேர் அமைகிறது, யாருக்குமே அமையாது.
ஆமா
சில பேருக்கு பேர் அமைச்சதுன்னா அந்த பேர் கேட்டா நம்ம பொழப்படத்தை கத்துக்கிறோம்.
ஆமா.
கடத்தாத்த வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட மத்தியிலே பெண்ணாகப்பட்ட விடக்கூடிய சுந்தரத்துல இன்னொரு பிள்ளை சேர்த்து சத்தம் கிடைச்சது யாரு?
என் காதலி மணிமேகலையே மணியாகலையே நீ தூக்கத்தை விட வேணும்.
அந்த காதலியை வர சொல்லியை பார்க்கலாமா? கூப்பிடுறீங்களா? வரலாம்ல?
அது வரையா?
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவை
தலுக்குல குலுக்குள்ள இவளுக்கு இணையில எவரா
ஊரையத்தான் இவதானே கூவி அழைச்சா.
ஆசமாமே இவன் தான பாட்டு படிச்சான்.
அடியம்மாடியோ, உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவை தழுக்குல குடுக்குல இவளுக்கு என்ன சொல்ல இவ
எவதா
மாஞ்சிட்டு மேடை போட்டு மைக் செட்டு மாத்தினா மாமாவை வளைச்சு போட
ஒரு தீட்டினா
ஆறான கால தொட்டு நெடுநாள ஏங்கினா அன்றாட தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா சின்ன சிறு தன்னந்தனி இன்னும் என்னால உச்சந்தலையில் வச்ச மலர் எப்பவும் அடங்காத ஆசை வந்து உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல
எவதா
நீ சூட்டு பூவுக்காக தெருக்கூத்தலாடு
நான் வைக்கும் பொட்டுக்காக உன்னத்தி ஏங்குது.
ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது.
காவேரி எங்கே போகும்
கரை கண்டு ஓடுது.
தென்னங்கிளையில் அந்தி பொழுது ஆசை உண்டாக உச்சந்தலையில் வச்ச மலரில் வெப்பம் உண்டாக மயக்காத மாலை மாத்த மாமே
வந்தாச்சு.
உனக்கின பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவை
இவனா
தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல
எவதான்
ஊரையெல்லாம்
இவதான கூவி அழைச்ச,
ஆசமாமே
இவன் தான் பாட்டு படிச்சான்.
அம்மாடியோ.
எனக்கென பிறந்தவன் ரெக்க கட்டி பிறந்தவன் இவதான். தள்ளுக்கல்ல குள்ளுக்கல்ல இவளுக்கு எடை சொல்ல எவதான்.
எதுக்கா கூப்பிட்ட?
சாமி வந்திருக்கு.
சாமி வந்தா திருநூறை போட வேண்டியதானே.
இது அடங்காத சாமி. ஆமா, வாருங்கள் உசுவாமி.
நாராயண நமக.
அதேதான்.
அத்தடி எத்த தண்டி
நீ சத்தியமா சொல்றியா? அற்புதமான ஒரு ஆள். வாழ்க படால், நீ நல்லா இருக்கணுமா?
பாருங்க சாமி, இல்லத்து நாடி வந்திருந்தீங்கன்னா அறுபது வச்சு வீடு உங்களுக்கு வந்திருப்பது காட்டுக்குள்ள. எங்க காட்டுவாசி முறைப்படி தங்களுக்கு வரவேற்பு. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மணிக்கு விழலாமா மாமா.
கட்டுப்பட்டு.
இங்க வர்றவனே அவளுக்கு விளையாண்டு பாத்திர மகிழ்ச்சிமா மணி. ஆக வாழ்க்கையில எல்லா நடந்தும் மட்டும் ரொம்ப சிறப்பா இருக்கணும். யாருக்கு அப்படி இல்லை, கூட பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இருந்தாலும் கூட அந்த கிடிகே சொன்ன கிடிகே சந்தேகம் உனக்கு கேளம்மா அம்மா சின்ன குயிலே பொண்ண கிடிகே என் தேகம் உனக்கு தானம்மா. என்னோட பாடுக்கு குத்தானம் போலே, என்னோட ஆடுக்கு மத்தானம் போலே, என்னோட பாடுக்கு குத்தானம் போலே, என்னோட ஆடுக்கு மத்தானம் போலே. அன்னக்கிளியே சொன்ன கிளியே சந்தேகம் உனக்கு கேளம்மா. கச்சேரிக்கு இப்ப வந்தது காலம், கைய வச்சா கொட்டுது பாயத்தனத்தானா. கச்சேரிக்கு இப்ப வந்தது காலம், கைய வச்சா கொட்டுது பாயத்தனத்தானா. புத்தாடைகள் சுத்தி வரும் மத்தா லீடு குறையுது. புத்தாடைகள் சுத்தி வரும் மத்தானமே, அனமத்தாளத்தில் முன்னி வரும் முத்தாரமே, உங்க சந்தோஷத்தில
வேண்டாம் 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 வேண்டாமே
அந்த கிளியே சொல்ல கிளியே சந்தேகம் உனக்கு ஏனம்மா?
சித்தாரகிடத்து தாரிக்கிற பொண்ணு அடவட்டாரமே வைக்குது வைக்குது கண்ணு. சித்தாரகிடத்து தாரிக்கிற பொண்ணு அடவட்டாரமே வைக்குது வைக்குது கண்ணு. தக்காளினா தங்க உடல் பப்பாளினா பாட்டாளினா ஒன்ன போல பப்பாளினா ஆனா சங்கம் சந்தேகம் வேணா வேணா வேணாம் சாமி.
சந்தேகம் உனக்கு ஏனம்மா?
மட்டக்கிடுது தேகம் உனக்கு தானமா.
அந்த வீணையை உள்ள விடியாப்புல அடுத்த இருக்கா? வர சொல்லுங்க பாப்போம்.
வெளிப்பாக்கிறேன் தங்காச்சி மசக்கலை
ஒரு காலத்துல இப்ப வெறுத்துட்டேன்.
ஏ வள்ளி
எங்கம்மா என்னம்மா அந்த கூட்டம்லாம் என்னம்மா ஏம்மா அப்படி இருக்காங்க?
இவ்வளவு தூங்கிட்டு இருந்தா என்ன பார்த்து ஆத்தாக்கள் உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்க.
என்ன அப்படி தூங்குறாங்களே என்ன?
அதெல்லாம் தங்கச்சி
சரணே என்னன்னே அழைத்த காரணம் என்னனே?
சாமியார் வந்திருக்கிறார்.
சாமி வந்திருக்கான், நாரத மகாமுனிவர் வந்திருக்காரா?
நாரத மகரிஷி தான். ஆமாத்தா,
ஆளை கூப்பிடுங்க போல.
வாங்க சாமி.
அஞ்சு மணிக்கு நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
ஆஹா, வாழ்க வல்லான மகளே, பெருமை உண்டாகட்டும். நீ சொன்ன வார்த்தையில மங்களமான ஒரு
சாமி நமஸ்காரம். Narathar எப்ப இருக்காரப்பா?
வாழ்க பெருமை உண்டாகட்டும்.
மகரிஷி தவம்
மகரிஷியே தவ மகரிஷியே மகரிஷியே மகரிஷியே
உயர்ந்தவ நாரத அருங்கல பதுமலர் பணிந்தோம்.
மகரிஷியே.
மகரிஷி தவ மகரிஷி உயர்ந்தவ நாரத மகரிஷி.
ஏப்பா அந்த ட்ரை சைக்கிளை முடிச்சிட்டியா இல்லையா?
தாத்தா ரெண்டு பேத்துக்கு என்னத்தான் வேணும் கேட்டு போங்க.
உனக்கு புண்ணியம் இருந்தா போதும்.
சாமி போய்.
அப்படி பாருங்களேன். ஆக.